ராஷ்டிராய இதன் நம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ம் ஒரு துறையில் ஒருவர் நிபுணராக இருக்கிறார், விஞ்ஞானத்துறை அல்ல ஒரு வியாபாரம், stock X share market, Bhagavad Gita போல ஒரு புஸ்தகம். அங்கே அவர் அதை சொல்வது, அந்த துறையை பற்றி சொல்லும்போது அது கருத்து இல்லை, அது இன்ஃபர்மேஷன், செய்தி, அவர் அறிந்த சில உண்மைகள். உண்மையாக அது கூட ஒரு கால் இன்றைக்கு நாம் உண்மைன்னு நினைப்பது ஒரு ஐம்பது வருஷம் கழித்து அது அதை தாண்டிய உண்மைகள் இருக்குன்னு புரிய வரலாம். ஆனால் கருத்து அப்படி சொல்லும்போது அவர் தன்னுடைய கண்ணோட்டத்தை, தன்னுடைய சுபாவத்துக்கு ஏற்ற ஒரு கருத்தை தன்னுடைய பின்னணியில் அல்ல தன்னுடைய அனுபவத்தை அடிப்படையில் ஒரு கருத்து அவருக்கு உருவாயிருக்கு. அந்த கருத்தை அவர் சொல்கிறார். அந்த கருத்தை வைத்து ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது நல்ல அருமையான டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நம்ம சாட்சியாக இருந்திருக்கோம், பார்த்துருக்கோம். ஆதிசங்கரர் மண்டன மிஸ்ரரோடு நடத்திய டிஸ்கஷன், அவருடைய மனைவியையே ஜட்ஜாக உட்கார வைத்து நடத்திய டிஸ்கஷன் ரொம்ப உயர்ந்த லெவலில். அதன் விளைவாக மண்டன மிஸ்ரர் ஆதிசங்கரருக்கு சிஷ்யனாகிறார். அவருக்கு நஷ்டம், ஆனாலும் சிஷ்யனாகிறார். அந்த டிஸ்கஷன் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நடக்கிறது. நம்ம பழைய காலத்தில் சொல்லுவாங்க, போர் யுத்தம் இல்லாமல் டிஸ்கஷனில் ஜெயித்தால் எதிராளி இவருக்கு சிஷ்யன் ஆகணும், தன்னுடைய கருத்தை மாற்றி இவருடைய கருத்துக்கு வரணும். அப்படியெல்லாம் ஆரோக்கியமான சர்ச்சைகள் நடந்த ஒரு தேசத்தில் இன்றைக்கு இருக்கிற சூழல், ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் உட்கார்ந்து ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணாலும் சரி, பொது இடத்துல ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கிராமத்தை சேர்ந்தவங்க டிஸ்கஸ் பண்ணாலும் சரி, அல்லது Social Media வில் பெரும்பாலும் நிறைய பேர் சினிமா பாட்டை போட்டு ஷேர் பண்ணுறவங்க அவங்களெல்லாம் விடுங்க, தன்னுடைய ஃபோட்டோ போட்டு ஷேர் பண்ணுறவங்க அதில் கருத்து ஒன்றும் இருக்க முடியாது. ஆனால் அந்த டிஸ்கஷன்ஸ், கருத்து விவாதம் அது நடக்கும்போது ரொம்ப மோசமான தரத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கிறோம். டிஸ்கஷன் ஆரோக்கியமாக இல்லை, அறிந்து கொள்ளணுங்கிற ஆர்வம் இல்லை, தான் அறிந்ததை தெளிவாக நிஷ்பக்ஷமாக தனிப்பட்ட தாக்குதல் இல்லாமல் அதை சொல்லணுங்கிறதும் இல்லை, குறைந்துட்டு வருது. பொறுமையின்மை. நேபாளத்தில் சமீபத்தில் நடந்த வன்முறை ஊழலுக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும், அது ரொம்ப சின்ன அளவில் தொடங்கினாலும் அது பெருசானது இன்டர்நெட்டை பேன் பண்ண உடனே. இன்டர்நெட்டு ஏதோ உயிர் மூச்சு மாதிரி அதை பேன் பண்ண உடனே வன்முறையில் இறங்கி ஹோட்டல்களையும் வியாபார ஸ்தலங்களையும் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டையும் பார்லிமெண்ட்டையும் எல்லாத்தையும் அழித்து நாசமாக்கினாங்க. இன்டர்நெட்டில் உடைய அடிமைத்தனம், இன்டர்நெட்டுடைய நமக்குள்ளே ஏற்றிய ஒரு போதை மிகப்பெரிய ஒரு வன்முறைக்கு காரணமானது. சமீபத்தில் நடக்கிற தமிழ் மீடியாவிலெல்லாம் நடக்கிற டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படி தான் தோணுது. அமைப்பு அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில புரோட்டோகால்ஸ் இருக்கும். ஏன் இதுக்கு முன்னால் நடக்கலையா? கோவிந்தாச்சாரி வந்து அடல் பிஹாரி வாஜ்பேயை பற்றி சொல்லும்போது சாதாரணமாக சொன்னார். என்ன சொன்னார்? அவர் வெளியில் காட்டுற முகம் மக்களை பெரிய அளவில் அவர் ஈர்க்கிறாரு, ஆனால் உண்மையாக எங்களுடைய கட்சியுடைய முகம் வந்து அத்வானி அப்படின்னு சொன்னார். என்ன நிலையானது? பொதுச் செயலாளர் அவர், அகில பாரத பொதுச் செயலாளர் இருந்தவர், மிக தீவிரமாக கூ கூர்மையான புத்திசாலின்னு பெயரை பெற்றவர், விரல் நுனியில் எல்லா விஷயங்களையும் வைத்திருப்பவர், மிகப்பெரிய சொத்து பிஜேபிக்கு நினைத்து அந்த மாதிரி ஒரு நிலையில் அவர் அப்படியே வெளியில் தூக்கி எறியப்பட்டார். அவ்வளோதான் முடிந்தது. இது நிறைய பார்த்துருக்குறோம். இப்போ முன்னால் இன்டர்நெட்டு, நோ Social Media இல்லாத காலத்தில் கூட, அமைப்புகளில் கூட, அரசியல் அமைப்பை விடுங்க, அங்கேயாவது பொலிட்டிக்கல் பவரில் நம்முடைய ப ஆதிக்கம் இருக்கணும், என் கையில் கண்ட்ரோல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அங்கே வாய்ப்பு இருக்குது, போட்டி. சமுதாய அமைப்புகளில் எனக்கு ஒரு எனக்கு நான் வந்த புதுசு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு அவர் பிரச்சாரக்காரர் இருந்தார். எனக்கு அவரை பற்றி ரொம்ப ஒரு மனசில் ஒரு மரியாதை, ரொம்ப ஆழமான மிகச்சிறந்தவர் அப்படின்னு என்னுடைய எனக்கு தோணி. சா சாரீரிக்கு அந்த உடல் பயிற்சிகள், மற்ற விஷயங்கள், பௌத்திக்கு விஷயங்களை புரிந்து அதை விளக்கக்கூடிய தன்மை அப்படின்னு எல்லா விஷயத்துலையும் அப்படி நேக்கா இருப்பார். ரவின்னு பேர். அவர் இப்போ காலமாயிட்டார், அதனால பேரை சொல்லலாம். அவர் அந்த அவர் அப்புறம் என்ன விலகினார். ஏதோ அரசல் புரசலாக நமக்கு தெரியாது என்ன விஷயம் நடந்தது. நான் அவர் வீட்டுக்கு போவேன் அடிக்கடி. இப்போ போய் அவரோட பேசுவேன். அந்த ஏரியா என்னுடைய நான் காரியம் செய்கிற ஏரியாவில் இருந்தது. போவேன், போனால் சாப்பிடுவேன், பல விஷயங்கள் பேசுவோம். நெகட்டிவ் அவர் தன்னுடைய கசப்பான அனுபவங்கள் சங்கத்தில் அவருக்கு ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் ஒரு வார்த்தை கூட எனக்கிட்ட சொன்னதில்லை. நான் ரொம்ப சின்னவன். ஆனால் என்ன அங்கே போவதை தடுப்பதற்கு நம்ம பொறுப்பாளர் என்கிட்ட வந்து, தெரியுமா அவன் குருதட்சிணால பணத்தை கையில் வச்சுட்டான், பணத்தை சுருட்டிட்டான், ஏதோ பெரிய அமௌண்ட்டை சொன்னார். இது இது வந்து டிஸ்கஷன் செய்ய முடியாத, செய்ய தெரியாத, செய்வதற்கு மனசில்லாத ஒரு ஆளுடைய ஒரு மனப்பான்மை. உடனே இந்த மாதிரி கீழ்த்தரமான தாக்குதலில் இறங்குவது. நம்ம ஒரு பையன் என்னோட சேர்ந்து வளர்ந்தவன், என்னோட இல்லை, நான் கண் முன்னால் பார்த்து வளர்ந்தவன், சின்ன சிறுவனாக இருந்ததுலேருந்து தெரியும். குடும்பத்தில் ரொம்ப நெருக்கமான குடும்பம். நான் ஒரு நாள் இதே அண்ணாமலையை பற்றி ஒரு கருத்து சொன்னேன். அங்கே வீட்டில் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது பேசும்போது அவனுடைய முதல் ரியாக்ஷன், உனக்கு பொறாமை, உனக்கு கிடைக்கல அதனால் பொறாமை, ம் இவனோட என்ன பேசுவது, சின்ன பையன்னு சொல்லி ஒதுங்குவதை தவிர, அதாவது நீ வேற ஒரு கருத்து, காந்தியை தொடாதே. அப்போ அவர் பவர்ஃபுல்லாக இருந்தபோது, அவருடைய ஆதரவாளர்கள் இளமையாக இருந்தபோது காந்தியை தொட்டால் பெரிய வன்முறை வெடிக்கும், காந்தியை விமர்சனம். இன்றைக்கி அவர் செத்து போயிட்டாரு, அவருடைய ஆதரவாளர்கள்லாம் தொண்ணூறு வயசு எண்பது வயசு வயசான ஆயிட்டாங்க, பலம் இழந்திருக்கு. இன்னைக்கு போய் அவருக்கு எதிராக க தாறுமாறாக எழுதுறவங்க இருக்காங்க. தன்னுடைய சொந்த அவருடைய சொந்த வாழ்க்கையை பற்றிலாம் கண்டனம் தெரியுது, கருத்து இல்லை, தனிப்பட்ட தாக்குதல். ஆனால் எதிர்த்தாக்குதல் இல்லை, இப்போ வன்முறை இல்லை. அதே தான் தமிழ்நாட்டில் ராமசாமி நாயக்கருக்கு. ஜெயலலிதாவுடைய பேரை புரட்சி தலைவின்னு சொல்ல, அம்மான்னு சொல்லலை, அதுக்காக பெரிய ஒரு சூடு கிளம்பியது அந்த கட்சியில்.
இப்படி கருத்து அடிப்படையில் டிஸ்கஷன் இல்லாமல் இப்போ இதில் கூட சோஷியல் மீடியாலாம் பார்த்தா ரொம்ப மனசுக்கு வருத்தம் ஏற்படுறா. கீழ்த்தரமான வசவு வார்த்தைகள், அம்மா அக்காளை இழுத்து மோசமான வார்த்தைகள், ஒரு ஜாதி சமுதாயத்தையே ரெண்டு பக்கமும், ஒரு ஜாதி உடனே தீவிரமாக நீ இதுவாக இருந்தால் அவருக்கு ஆதரவாக நில்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதி, இன்னொரு ஜாதி இவனை இந்த ஜாதியை இப்படித்தான் சொல்லி அந்த ஜாதியை முழுக்க கக்கூஸ் பீல போட்டு மூழ்கடிக்கிற மாதிரி ச ஒரு அந்த லெவலில் டிஸ்கஷன் டிஸ்கஷனே நடத்த முடியாதுன்னு தோணுது. அன்றைக்கி பஸ்ஸில் வரும்போது கூட ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அவன் யாருன்னு நான் பார்க்கல, ரொம்ப சின்ன வயசு, இருபத்தெட்டு முப்பது வயசு தான் இருக்கும். நான் பஸ் கண்டக்டர்கிட்ட மொபைலில் பணத்தை வாங்குங்கன்னு சொன்னேன். அவர் ஏதோ முணுமுணுத்தார். நான் சொன்னேன், இப்போ தானே நீங்கள் பின்னால் வந்து சில்லறைக்கு அவர்கிட்ட சண்டை போட்டீங்க, சில்லறை இல்லை நூறுரூபா நோட்டை நீட்டுறீங்கன்னு. மொபைலில் இதெல்லாம் வசதி தானே, அரசாங்கத்தில் சிஸ்டமில் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் யூனியன் மூலமாக ப்ரெஷர் போடணும், எங்களுக்கு வசதி இது, மொபைலில் பணத்தை மக்களுக்கு டிக்கெட்டுக்கு கொடுக்க சொல்லுங்கன்னு. உடனே இவர் எனக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பையன் பக்கத்தில் வந்து உட்காந்தவன், அது எப்படி முடியும்? நான் சொன்னேன், இல்லைப்பா, வடக்கில் பல தே மாநிலங்கள்லாம் ரெண்டு ரூபா ஒரு ரூபா ஒரு பிச்சைக்காரன் கூட அந்த அலுமினிய தட்டுக்கு பின்னால் கியூஆர் கோடை காட்டுறேன். ரொம்ப பரவலாக இது உபயோகத்தில் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே இந்த ஆட்டோ டிரைவர்களோடையும் பால்காரனோடையும் இந்த பூஜையெல்லாம் செய்யக்கிற ஐய ஐயர்களோடையும் கேஷில் கொடுங்கிற போராட்டத்தை இங்கே சந்திக்கிறேன்னு சொன்ன உடனே அவர் இப்போ டிஸ்கஷனில் வரல. உடனே என்ன சொல்கிறார், ஆ ஆ நான்லாம் பார்த்துருக்குறேன், நம்ம த தமிழ்நாடு தான் எல்லாத்த விட சிறந்தது, அங்கெல்லாம் ஐம்பது வருஷம் நமக்கு பின்னால் இருக்கிறாங்க, எல்லோரும் காட்டு மிராண்டிங்களாக இருக்காங்க. இது இவனோட என்ன பேசுறது, என்ன பேச முடியும்? நான் அவங்க காட்டு மிராண்டி இல்லைன்னு சொல்லணும், உச்சக்கரலில் கத்தணும், அவனுக்கு சமமாக கத்தணும். இந்த லெவலில் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதாவது இருக்க பற்றி வைத்துக்கொள்ளும் ஒரு நபரையோ ஒரு அமைப்பையோ. ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு அந்த நபரை பற்றி, அந்த அமைப்பை பற்றி, அந்த கருத்தை பற்றி, அல்லது ஒரு ஐடியாலஜியை பற்றி ஒரு சின்ன கருத்து ஏற்பாடு நடந்தால் கிழித்தெறிகிறோம். நான் கொஞ்சம் ஃபேஸ்புக்கிலெல்லாம் ஆக்டிவாக இருந்தபோது இந்த குமரன்னு ஒரு ஒரு பாடகன், எனக்கு இப்போ பேர் ஞாபகம் இல்லை, நான் அவருடைய பாட்டை ஷேர் பண்ணினேன். ரொம்ப அழகாக பாடுறான், அற்புதமாக பாடுறான். உடனே எனக்கு வந்த கமெண்டெல்லாம் சங்கீதத்து ஒரு இது போட்டால் கூட சங்கீதம் வராத ஆளுங்கள்லாம் அவன் வந்து நக்சலைட்டு, அவன் வந்து இது செஞ்சான், அவன் வந்து பிரா பீஃபு சாப்பிட்றான். ஏ அதுக்கு என்ன சம்மந்தம்யா? சங்கீதம் நல்லா பாடுறாருன்னு சொல்லக்கூடாதா? அதே போல தான் இந்த சினிமா நடிகை கமலஹாசன். நான் உண்மையிலேயே அந்த நடிப்புங்கிற விஷயத்தில் ரொம்ப நான் உயர்வாக நினைக்கிறேன். அற்புதமான நடிப்பு இருக்குது, நடிப்பு திறன் இருக்குது, ஒரு நடிப்பில் ஒரு பேஷன் இருக்குது. இதை நான் வெளியிட்டா உடனே மலஹாசன் அது இதுன்னு அவனுடைய கருத்துக்கு, அவனுடைய வாழ்க்கைக்கு அதெல்லாம் எப்படி, இது எப்படி ஜஸ்டிஃபை ஆகும்? எத்தனையோ பேர் அப்படி இருந்திருக்காங்க. சொந்த வாழ்க்கையில் ஒரு மாதிரி, ஆனால் ஏதோ ஒரு துறையில் மிகச்சிறப்பாக இருந்திருக்காங்க. பீம்சேன் ஜோஷின்னு ஒரு பாடகன் இதில் வைத்து சாராயத்தை வைத்து மேடையில் வைக்கும் போதே இருக்கும்போதே குடிப்பார். நம்ம ஊரில் கூட ஆந்திராவில் பாடகர், ஒரு பெரிய பிரபலமான பாடகர், சாராயத்தை அதெல்லாம் வந்து நமக்கு அது இவருடைய சங்கீதத்தை தரமிடுறதுக்கு உபயோகமாக சரியாது. அந்த மாதிரி டிஸ்கஷன் அதுக்கான மனப்பான்மையே இல்லை. இஸ்லாமை பற்றி குரானை பற்றி ஏதாவது சொல்லிட்டா போட்டு கொல்லுங்களா அவனை, ஃபத்வா போட்டு ஐம்பது கோடி தரேன் போய் கொன்னுட்டு வான்னு சொல்கிற மாதிரி இப்போ வார்த்தை அளவில் இருக்குது. கெட்ட வார்த்தைகள் பேசுவது, அம்மாளை அக்காளை இழுப்பது, ரொம்ப அசிங்கமாக பேசுவது, இது வன்முறையாக எப்போ வெடிக்கும்னு சொல்ல முடியாது. போய் அடிங்களா அவனை. ரொம்ப மனசுக்கு வருத்தம் தரக்கும். இதுக்கு நாம் எஜுகேட் பண்ணலை. கருத்துக்கள் பல வகையான கருத்துக்களோடு நாம் வாழ முடியணும். இதெல்லாம் நம்ம கருத்து எல்லாரும் ஒரே கருத்து. என்னுடைய கூட பிறந்த தம்பியோட கூட எனக்கு எல்லா விஷயத்துலையும் கருத்து ஒற்றுமை கிடையாது. சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணி வெட்டி உறவை வெட்டி இதுதான் தீர்வா? என்னுடைய கருத்து அது சத்தியமானது, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏதோ நடக்கட்டும், என்னவோ நடக்குது. ஒன்று நாம் இதுலேருந்தெல்லாம் ஒதுங்கி அக்ரஹாரம் மாதிரி தனியாக ஒரு இடத்துல இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு பஜனை பண்ணிட்டு சாமி விளக்கேற்றி பஜனை பஜனை பாடி வேதத்தை ப அப்படியே ஒதுங்கி வாழலாம். அது வாழ முடியாத சமுதாயத்தில் எல்லோரோட சேர்ந்து இருக்கணும். எல்லோருடைய உதவியும் தேவை, சேவையும் தேவை. இல்லை இந்த அமைப்புகள் எல்லாத்துலேருந்து வெளியில் வந்துட்டு ஏதோ பண்ணிக்கங்கன்னு சொல்லி விடணும். ஆனால் நமக்கு சமுதாய பற்றுணர்வு, தேச பக்தி உணர்வு இருக்கும்போது நம்ம ஏதாவது செய்யணுங்கிற எண்ணமும் கூடவே வருது. அது பெரிய பேராசையாக மாறி நான் தனியாக செய்ய முடியாது, தனியாக செய்தால் சின்னது தான், பெரிய அமைப்பு மூலமாக நிறைய செய்யணுங்கிற எண்ணம் வரும்போது அமைப்பில் போக வேண்டியிருக்கு. அமைப்பில் கருத்து வேறுபாடுகள் வருது. ம் பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான்.
சங்கத்தில் ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு புதியவன் பிரச்சாரக்காக வந்தால் ஒரு சின்ன ஒரு யூனியன், ஒரு தாலுக்கா அல்லது ஒரு மாவட்டம், அவ்வளோதான் அவனுக்கு பொறுப்பு இருக்கும். மெதுவாக அவன் வளர வளர சில சமயம் வளர்ச்சி வேகம் அதிகரிக்கலாம், அவன் மாநில பொறுப்பு அப்படிலாம் போகலாம். ஆனால் ஆரம்பத்தில் சின்ன பொறுப்பு. ஆனால் ஒரு புதிய ஆளை வெளியிலேருந்து வந்தாருன்னா அவரோட பின்னால் இருக்கிற அந்த புகழ் ஆரா, அதை வச்சு அவருக்கு நேரடியாக உயர்ந்த பொறுப்பை கொடுத்து அவர் இந்த அரசு இந்த துறையில் அரசியலுங்கிற துறையில் பெருசாக ஒன்றும் பக்குவம் அடையாத நிலையில் பெரிய பொறுப்பு கொடுத்து அங்கே அவர் பழைய சுபாவப்படியே ஒரு பெரிய அரசாங்க அதிகாரி மாதிரி, போலீஸ் யூனிஃபார்ம் போட்ட மிலிட்ரி அதிகாரி, போலீஸ் அதிகாரி மாதிரி சுற்றி இருக்கிறவர்கள்ட்ட நடந்து எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு அப்படி இருந்தால் இது அமைப்பில் இப்படித்தான் நடக்கும். இது வந்து ரெண்டு சைடும் தவறு இருக்குது. அது ஏதோ நடந்தது, அமைப்பு முடிவெடுக்கிறது, அது அவங்களுடைய பிரச்சனை. பட் நம்ம அளவில் நாம் இந்த டிஸ்கஷன்ஸில் கொஞ்சம் தரத்தை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு நபர் சிவாங்கிற பேரில் லெப்ரசி மக்கள் மத்தியில் இந்த தொழுநோய் நோயாளிகள் சரியானவர்கள் மத்தியில் ரொம்ப உயர்ந்த காரியத்தை செய்கிறார். அதெல்லாம் நமக்கு வெளியிடுவார். ராமகிருஷ்ணருடைய சில வச்சனங்கள் எல்லாம் அனுப்புவார். நடுவில் ஏதோ ஒரு இடத்துல தெரியல, அவ கமலஹாசனுடைய மலஹாசன்னு எழுதி ஏதோ அனுப்பினார். நான் சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி வார்த்தை, அவனோட கருத்து வேறுபாடு வேறு விஷயம், அவன் ஏதோ கருத்து சொல்லிட்டு இருக்கிறான், அது நமக்கு உடன்பாடு இல்லை, போட்டோம். ஆனால் இப்படி இதெல்லாம் சரியில்லை, நல்லது என்ன எனக்கு தோணலை, நம்ம வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு. ஆனால் பரவாயில்ல இப்படித்தான் இருக்குது. இதுதான் சீக்கிரமாக தீ பிடிக்குது, சீக்கிரமாக நிறைய ஃபாலோவர்ஸை கொண்டு வருது இந்த மாதிரி வார்த்தைகள் தான். சலோ சரி, ஏதோ நடக்கட்டும்ப்பா. நமஸ்காரம். என்னாச்சு? ரெடியாக நின்னீங்க?
வெயில்.
ஆமாம்.
பாத்ரூம்.